Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். Jeremiah chapter fifteen verse twenty. உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். For I am with you to save you and rescue you, declares the Lord. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க சில சமயம் என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்க. சில சமயம் சில பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கல, அதனால நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. சில சமயம் அதனாலேயே நீங்க எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண இல்லை, நான் ரொம்ப தனிமையில இருக்கிறேன்னு சொல்லி நீங்க ஒரு கவலையோட இருக்கிறீங்க. நான் இன்னைக்கு உன்னோட கூட இருக்கிறேன், நான் உன்னை எல்லா பிரச்சனையிலேருந்து உனக்கு விடுதலை தருவேன், நான் உனக்கு எல்லா காரியத்திலையும் உதவி செய்வேன், நான் உன்னை எல்லா தீமைக்கும் விலக்கி உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால நீங்க தனியா இல்ல, உங்க கூட கர்த்தர் எப்பொழுதுமே கூட இருக்கிறார். எதை குறித்து பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். எல்லா பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லா காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை விலக்கி வச்சு உங்களை தப்பு வைத்து உங்களை பத்திரமாக உங்களை பாதுகாப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை வழி நடத்துவார். நாம எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, நீங்க எங்களோட கூட இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்க தகப்பனே இந்த நல்ல பிள்ளைங்க வாழ்க்கையில பயத்துல இருப்பாங்க, சில பிரச்சனைகள் இருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களோட பேசுங்க, பிள்ளைங்களுக்கு விடுதலை கொடுங்க, பிள்ளைங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து பிள்ளைங்களை ஆண்டவரே நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். God bless you. Have a wonderful day.